ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மத்தி மாப்போல தான் எடுத்துருந்தோம். இந்த மாதிரி மத்தி மீனை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட்ட கூட்டமாக மீன் வரும். அதை பிடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் மாப்போல தான் வச்சு பயன்படுத்தி வச்சு பிடிப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஒரு 100 பாக்ஸ் அளவு நாங்கள் மத்தி இருக்குது. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அந்த 100 பாக்ஸ் மீனை நாங்கள் எப்படி ஏற்றுறோம், போட்டில் ஏற்றுறோம், எப்படி ஏற்றுறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். மறக்காம உள்ள போய்ட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு வந்துட்டு நாங்கள் வலை பார்த்துட்டு இருக்கோல ஒரு சில பேர் அதிகப்படியான மீன் ஏற்றி கவுற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கு.
இலக்கியா இலக்கியா, அந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண கிட்ட வலிக்கா ஏத்தணும் அவங்கள. வலை ஃபுல்லா வந்து மீன் கெட்டு தூக்கிடுச்சு. இப்ப எல்லாம் வலை ஃபுல்லா நாங்க இறக்குற வலை ஃபுல்லா எல்லா வலையும் கெட்டு தூக்கிடுச்சு. மத்தி பாருங்க, ரொம்ப நாள் நாங்க மத்தியா பிடிக்கல, எனக்கு மரட்டு பாடுன்னு நினைக்கிறேன். வாடா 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 வாடா, பாருங்க பாருங்க பாருங்க. ஏய் தட்டை என்ன பண்ற? ஏய் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க பாருங்க, மத்தியா பாருங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா, மத்திய பாத்தீங்களா, மத்திய பாத்தீங்களா? ஏய் வீடியோ அப்படி அப்படி பிடிச்சி சொல்ற மாதிரி. ஏய் வீடியோ ஓடுதுல. இங்க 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 பாருங்க பாருங்க, வலை ஃபுல்லா மீன் கெட்டு கெட்டு பாருங்க பாருங்க, வலை ஃபுல்லா கெட்டு. நீ வீடியோ மட்டும் எடுத்துட்டு நான் அவங்கள தூக்கிறா, நான் தூக்குற அப்படி வீடியோ எடுத்துட்டு நான் பாத்துறேன். அங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வலை
இப்போ நான் வந்து மீன் வந்து கெட்டு தூக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். கெட்டு தூக்கிறதுனா என்னன்னாக்கா, நாங்கள் போட்ட வலையில் எல்லா கண்ணிலையும் ஓடி மீன் ஓடி எல்லாத்துலேயும் ஃபுல்லாக அதில் இருந்தனாக்கா மீன் கெட்டு தூக்கிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
சந்திரவனது எதுக்கு ஆள் இறக்கிருக்கியா? இதுக்குதான் பாப்பா மீன் பிடிக்கிறதுக்கு. சமப்பாடு. அத்த செச்சான மீன்டா, செச்சான மீன்டா. குடு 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 குடு. ஏய் அதெல்லாம் தெரிஞ்சவள, அதுல பெருமையா இருக்கேன். வேண்டாம்.
அதே ஓட்டுக்கு லேசா வந்துட்டு
இழுத்து போடு, இழுத்து போடு, மேங்க தானே இழுத்து பத்துறா. ஐஸ் போடுற ஒரு ஆள் ஐஸ் போடுங்க. ஐஸை காலி பண்ணிக்க போட்டு அங்க போய் வேற ஐஸ் எடுத்துலாம்.
எல்லா பக்கமும் மேங்க கிடக்கு பாரு, மேங்க போடு, மேங்க இல்ல
ஒரு சைடு மட்டும் ஏன் பல்ல விடுது? உன்னதான் இவங்களுக்கு எல்லாமே.
வலைய போடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, போட்டு பத்துறோம்.
ஒரு முட்டை ஓட்டுறேன், கொஞ்சம் நல்லா போடுங்க. காட்டி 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 வலைய வாங்க.
பார்த்தா இழுத்து பார்த்தா
கிளப்பு கிளப்பு கிளப்பு
கிளம்பு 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 கிளம்பு.
பாட்டி கலையானே கலையானே போறா புள்ள போறா புள்ள. எண்ணி எட்டு எண்ணி எட்டு. நாளைக்குள்ள நாளைக்குள்ள மீன் பிடிக்கும் மீன் பிடிக்கும் மீன் பிடிக்கும். மீன் மூடம் மீன் மூடம். சிக்கி கிச்சு சிக்கி கிச்சு. இழுத்து கிளப்பு இழுத்து கிளப்பு இழுத்து கிளப்பு. வலைய வாங்க வலைய வாங்க. இழுத்து பாட்டு இழுத்து பாட்டு. வலைய கொடு வலைய கொடு. கிளப்பி அடி கிளப்பி அடி. ஓட்டி வேல் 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 வேல்.
எடுக்க மாட்டான் டேய்.
வேற யாரையோ ஃபோன் பண்ணி பாரு.
வலை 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 நான் பத்த பத்த வலை கொடுத்து பார்த்துங்க. வலை பரவாயில்ல போடுங்க. எங்க மீன் அதிகமா இருக்காங்க, நான் வலைய போடாதீங்க.
வலை சின்ன சொல்றமா
இரா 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 ஏத்துறா, வலை ஏத்துறா.
இல்ல கொட்டிட்டு போகுதுடா.
மீன் கொட்டிட்டு தான் போகும்.
ஐயோ மீன்
என் கையில போட்டு, என் கையில எல்லாம் போடாது.
இலக்கிய ரொம்ப சாய விட போட்டேன். கடிச்சிட்டு கிடக்கு பாரு. ஏத்தியம் ஏத்தியம். இதுக்கு ஏன் ஏன் சொங்கடா?
இந்த ஒரு துண்டோட வச்சுட்டு இதான அவ்வளவுதான்.
ஏய்
இதே பத்து மேல தான்.
ஒரு துண்டு ஒரு துண்டு ஒரு துண்டு கிளப்பு, ஒரு துண்டு கிளப்பு.
வேற யாருக்கா பண்றா?
முன்னோட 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 ஒரு துண்டு வந்து ஒரு துண்டு வந்து நான் போட்டு
சுந்தர் பண்ணு.
இல்லையா?
முகுந்தனுக்கு பண்ணா முகுந்தனுக்கு ஏன் சார் என் நம்பர்ல என் இதுல இருக்கு பாரு, கான்டாக்ட்ல இருக்கு.
மேல எங்க ஏத்துறோம்?
என்ன ஒரு போட்டியா?
அக்கறையோட போட்டுதான்.
முகுந்தன் SW போட்டிருக்கு, அதுவா?
எஸ்டபிள்யூ
அவன் போட்டு எடுக்கல போல.
எடுத்துருக்கா எடுத்துருக்கா.
உங்க ஊர் போட்டா
ஏய் ஏன்டா அந்த இடம் கொண்டு போடா.
இந்தாண்ட பாத்து இந்த துண்டோட போட்டு அடிக்கிறேன்.
துண்டு ஏறி
இங்க போட்டு தள்ளிட்டீங்களா இல்லையா?
இந்த துண்டை இங்க ஏத்துங்க.
போட்டு எடுத்துட்டீங்களா?
போடு
என்ன பாயிண்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு இங்க விடு. இந்த துண்டை மேலே போடு, மேலே போடு, மேலே போடு.
ஆ, போட்டே இருக்கா?
துண்டை இங்க போட்டு துண்டை
மீன் நிறைய அப்படியே ஏத்திக்கலாம்.
அடுத்த இங்க போடு.
இப்ப நீங்க என்ன பாயிண்ட்ல இருக்கீங்க?
மேலே தட்டு
இப்ப இறங்கி, இப்ப இறங்கி, இறங்கி.
வந்து வலைய பத்திக்க சொல்லு. ஆமா வரும்.
கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு. போட்டு எடுத்துட்டீங்க.
காத்து மேல, காத்து மேல திருப்பி விடு.
வாழா தட்டு.
இல்லைக்கா நீ திருப்பினாதான் தண்ணி எடுக்காது. ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
நீங்க ஒரே லேட்டா போல இருக்கா?
திருப்பு, இன்னும் திருப்பு, இன்னும் திருப்பு. கிளப்பு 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 கிளப்பு.
32ல இருக்கா?
எத்தனை
32ல இருக்கா?
கீ பாயிண்ட் சொல்லு, கீ பாயிண்ட் சொல்லு. தம்பி இன்னும் பரவாயில்ல, இன்னும் பரவாயில்ல, இன்னும் பரவா.
ரைட்டா முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா.
ஜெயசில போன் மட்டும் அவனே வர சொல்றான்.
ஆ ஆ வரது வரது வரது.
வர சொல்லு, வர சொல்லு.
எந்த போட்டு இருக்கோ வர சொல்றேன். நம்ம சேஃப்டி தான் வலையில சேஃப்டி பண்ண
எல்லாத்துலயும் மீன்
கிளப்பு
மீன் நிறைய எடுத்துருச்சு.
பத்திரா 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 பத்திரா.
வலை ஏத்து, வலைய நம்மளுக்கு தனிக்காது.
ஏ கட்டதா அப்புறம் என்ன தனியா போய் கிடக்கு? அதான் பச்சை கட்டை நம்ம கட்டை தானே,
நம்மள கிடையாது, நம்மள கிடையாது.
நம்ம அவன் நம்மளால கிடையாது.
நம்மள தானே. ஏய் நம்மள தான். பத்துங்க பத்துங்க.
சரி கிளப்பு கிளப்பு, வேகமா கிளப்பிடப்பா.
நல்லா தட்டு.
பத்து பத்து.
கிளப்பு கிளப்பு, வலைய வாங்கி போடு, வலைய வாங்கி போடு. அவன் ஏய் வலைய முட்டா போடக்கூடாது. வலைய உங்க காலுக்கும் அந்த காலுக்கும் முட்டுக்கும் போடுங்க.
ஆத்திரா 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 அங்கே மறந்து போட்டுருவாங்க.
வலைய முட்டா போடாதீங்க.
நீ இங்க இங்க குண்டை இந்தாண்ட பத்தி போடு.
நான் பத்திரம் பத்திரம் நீ அதை பட்டி ஏத்தான். நான் பத்தி போடுறேன்.
ஏய் வேன் பத்து, வேன் பத்துங்க.
போட்டு சாயுது பாரு. இந்தாண்ட இந்தாண்ட லைட்டா உட்கால திருப்ப. நம்ம மேல மேல
நம்ம வெயிட் ஆச்சுன்னா சாயாது. இல்லை
நீங்க உங்க கால் கிட்ட வெயிட் ஏத்துங்க, சாயாது.
வலை கீழே வருது.
வலை உள்ள போட்டு கீழே வரும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ இல்லை இல்லை இல்லை
நல்லா தட்டு.
வேல் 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 வேல்
மீன் நிறைய இருக்கு, கிட்ட ஓடியா ஏத்திக்கலாம்.
வேல் வேல்
பாயிண்ட் சொல்ற மாதிரியா டக்குனு ஓடியா
வேல் வேல்.
வலை வளைச்சிட்டியா? 31க்கு 56ல இருக்கேன் சார்பா, சொச்ச பாயிண்ட்லாம் கிடையாது. ஹலோ,
இல்ல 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 இல்ல, வலை மீன் இல்ல பாரு.
31க்கு 56ல இருக்கேன்.
சேர்த்து இல்லடா, மொத்தமா ஒண்ணா இழுக்கணும் வரையும் வலை.
ஹலோ
ஏய், நாலு பேர் இருக்குன்னா நாலு பேர் ஒண்ணா இழுக்கணும்.
ஹலோ
இல்ல இல்ல, முன்ன போய் கலப்பு வர.
ஹலோ, வலை எடுத்து
விடாத விடாத விடாத.
10 12 நாட்டிகள் தக்க வடக்க இருக்கான். 40ல இருக்கானா?
நம்ம ஐஸ் இல்ல, ஐஸ் முடிஞ்சதா?
வேற சொல்லிட்டியா?
பேர் சொல்லிட்டேன். ஹலோ,
இத நான் தான் பிடிக்கணும். நீ குண்டை கிளப்பு, குண்டை கிளப்பா, குண்டை கிளப்பு. முன்னவா முன்னவா முன்னவா.
குண்டை குண்டை பாதி என்ன கூட, குண்டு பாதி என்ன கூட. இல்ல, குண்டை கிளப்பு, நான் இங்கே போட்டுக்கிறேன். அது கிளப்புடா.
ஏ நிலம் குத்திட்டா.
கிளப்பு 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 கிளப்பு.
ஏய் இதான் பிடிச்சிருக்க.
வலை கிளப்புங்க, வலை கிளப்புங்க. பாட்டு கலகலன்னு கலகலன்னு. போற புள்ள போற புள்ள போற புள்ள, போனாலும் போனாலும் மீன மூடம் மீன மூடம். சிக்கி கச்சு சிக்கி கச்சு, கொஞ்சம் இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து. வயசாலு வயசாலு, இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து. தனுசு நானு தனுசு நானு. கேக்கா புண்டை கேக்கா புண்டை. இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து.
நோச்சுவா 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 நோச்சுவா.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன். இழுத்து போடு இழுத்து போடு. தொடங்காத தொடங்காத. இழுத்து போடு இழுத்து போடு இழுத்து போடு.
மீன் நிறைய.
சரணு நானு சரணு நானு. கிளப்பி அடி கிளப்பி அடி. வயசாலு வயசாலு.
இல்லையா ஏதாச்சும் ஒரு போட்டோ அந்த ஒரு போட்டு வர்றாங்க பாரு.
இளமூளு இளமூளு.
நாட்டு நாட்டுடா, கூப்பிடா கூப்பிடா.
இழுத்து போடு இழுத்து போடு
உள்ள
எங்க இருக்கா?
இழுத்து போடு இழுத்து போடு.
மீன் ஏத்த மீன் நிறைய எங்க இருக்கா?
எட்டா இல்ல. கிளப்பு கிளப்பு கிளப்பு. இந்த துணை இந்த துணை ஏற்றி போடு.
மீன் நிறைய மீன் ஒரு 2 துண்டு தான் போட்டு ஃபுல்லாயிடுச்சு. மீன் ஏத்த முடியல.
வலைய இந்த துண்டை வலையை மொத்தமா ஏத்துங்க. ஒத்து ஒத்து இழுங்க, ஒத்து இழுங்க,
31க்கு 56ல இருக்கிறான். வைக்க வைக்க வேணாம் இருந்தா.
ஒத்து ஒத்து இழு, ஒத்து இழு, ஒத்து இழு, ஒத்து இழு.
ஒரு ஆட்டு மேலே ஏறிண்டா.
துண்டு ஒண்ணும் இல்லையடா. சாக்குறா சாக்குறா சாக்குறா.
எங்கடா இருக்கு?
இதை பாரு, இதை பாரு. போதுமா? இல்லை இல்லை. ஏய், நீ கிளப்பு, நீ கிளப்பு. எல்லாம் கையை கட்டக்கூடாது.
ஏய் பத்தி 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 பத்தி.
வலை இழுத்துட்டாங்க. உங்க வேலை வலை இழுக்கிற வேலை தான், இழுத்துட்டே இருக்கும். கிளப்பு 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 கிளப்பு. ஐலசா போறா போறா போறா. வாய்க்கு வந்து போடுறா. ஐலசா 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 ஐலசா.
நம்பரை வாங்கிட்டு
விடுவாண்டா இரு.
கொஞ்சம் என்ன கொஞ்சம் மறந்து கிடக்கு போற கட்ட அங்கே லேசா தானே வருது.
ஏய், இந்த துண்டை கிளப்புனா உருவான். இதெல்லாம் வெட்டி தான் கொடுக்கணும். வலைய உருவா, வலைய உருவ பாரு, உருவ பாரு.
கிளப்பு கிளப்பு இல்ல கிளப்பு இல்ல கிளப்பு.
அவரு கையில வலைய வாங்கி போச்சு.
ராகவா சரணா கூப்பிட்டு வரியா?
கட்டுமா?
வலை இங்க தான் கொத்தாருது, மீன் கொத்தாருது.
ஹலோ
வார வலைய தச்சு தான் வரேன்.
56க்கு 31க்கு 56 ஒடியா சீக்கிரம்.
நீ கிளப்பு, நீ கிளப்பு, நடுவில் கிளப்பு.
30 ஹலோ 31க்கு 56.
வயசான இழுக்கிற வேலையா?
இல்ல இல்ல
கிளப்பு கிளப்பு கிளப்பு. தூக்கி நிமிர்றா, தூக்கி நிமிர்றா, நிமிர்றா, தூக்கியா.
ஆமா சொச்ச பையன்லாம் கிடையாது. அப்படியே அப்படி சொல்றதா டக்குனு ஒடியா மீன் ஏத்த முடியல. 3 நாள் போட்டுக்கிட்டே ஏத்தணும்.
இல்ல இல்ல, கிளப்பு.
ஒரு பாட்டு கூப்பிட்டுங்க.
ஏய், நீ என்ன பண்ற? வலைய சேர்த்து இழுங்க.
சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
வலையா இழுத்துட்டு தான் இருக்கு. அப்படிலாம் சொல்ல கூடாது. வலை இல்ல, வலை கிளப்பு, வலை கிளப்பு.
ஏய் அவன அந்த அங்க பத்தி சொல்லுடா.
கிளப்பு கிளப்பு கிளப்பு.
ஜகனே அங்க பத்தி சொல்லுமா.
வா வரா.
நம்பர் வாங்கிட்டா வேற எங்க
ஏய் வரமாட்டான்.
வரல. பத்து பத்து
சரி, வராத வரைக்கும் நீங்க வலை கிளப்பிட்டு இருங்க.
ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
போட்டாரு போட்டாரு.
துண்டை புடுறா துண்டை புடுறா. நீங்க துண்டை புடிங்கடா.
துண்ட
இங்க வலைய ஏறுது, குண்டுல ஏறுது பாரு. அதனால தான் நான் இங்கே
குண்டு பிரச்சனை இல்லை, இங்க போட்டு குண்டு அங்கே வராது.
எடுத்துட்டே இருக்கலாம். என்னடா
இழுத்து பத்து இழுத்து பத்து.
ஏ பத்துல பத்துல
வலைய ஏத்து, வலைய ஏத்து, வலைய ஏத்து, வலைய ஏத்து, வலைய இழு, வலைய பிடிக்கிற, வலைய இழுத்துட்டு வரேன்.
வளைய புடி வளைய புடி. ஏத்தி ஏத்தி துண்டை புடிச்ச மேல நில்லுங்க.
வேல் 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 வேல்
நான் அவன் முடியாதா நான் விட்டுண்டா.
வேல் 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 வேல்.
ராமுக்கு அடிச்சு பாரு.
கிளப்பு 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 கிளப்பு.
ஆ லோடா நான் இழுப்பு போடங்க.
இல்ல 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 இல்ல.
அம்மா
ஐலசா
அது போட தெரியாது.
போடுற வாய்க்கு வந்தா போடுங்க. ஐலசா
அம்மா
கிளம்பி போறான்டா.
கிளப்பு கிளப்பு கிளப்பிட்டோம் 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 கிளப்பிட்டோம்.
இந்த கட்டையை மரப்பு கட்டை பிடிச்சா கூட வர லேசா இருக்கு. பத்திரம் கலந்து போறான்.
இந்த துண்டை ஏத்து, இந்த துண்டை ஏத்து.
ஏய், அதெல்லாம் பாயிண்ட் தானே அப்படிங்க. அதெல்லாம் மீன் இருக்காது.
வலை இருக்குது பாரு, மீன் கூட இல்லை. வலை ஏத்துங்க. அதையும் பாக்குறேன்.
போடு, கொண்ட கொண்ட கொண்ட.
போட்டு நிறைய கொண்டாந்து
எங்க வரீங்க? என்ன பாயிண்ட்ல வரீங்க? 42 வரியா? லோட வாங்க, ரெண்டு இன்ச்சில் சீக்கிரம் வாங்க. ரெண்டு துண்டு தான் பாத்தீங்கன்னா போட்டு ஃபுல்லா எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறேன்.
கிளப்பு கிளப்பு கிளப்பு. வலை மீன் குறைஞ்சிருச்சு பாரு, மீன் குறையுது பாரு.
இவனால போட்டு தள்ளவே இல்லை, தள்ளவே இல்லை. இவ்வளவு தான் இன்ஜின் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. தனியா தான் இருக்கிறாங்க.
அடே, அது
அதுல கம்மியா ஒரு பொண்ணு தகன
மீன் வரல பாரு. வலை இல்லைங்க, வலை இல்லைங்க, வலை இல்லைங்க. வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை. இழுத்துவா, இழுத்துவா. சொன்னுங்க, சொன்னுங்க, சொன்னுங்க. இழுத்துட்டு பார்த்து, இழுத்து பார்த்து. Killup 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 killup. இல்ல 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 இல்ல, வலை இல்லை, வலை இல்லை. வலை மீன் இல்லை பாரு. வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை, வலை இல்லை. கிளப்பு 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 கிளப்பு. பார் பார், எல்லாத்துக்கும் மீன் இருக்கு பாரு, மீன் இருக்கு பாரு. இல்லை இல்லை, நேரத்தோட பிடிக்கணும், நேரத்தோட எடுக்கணும். எடு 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 எடு. கிளப்பு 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 கிளப்பு. தம்பி இழுடா, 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 இழுடா. இந்த துண்டை இழுங்கடா. அடுத்த மீன் கிடையாது, வெறும் வலை தான்டா, இழுங்கடா. இல்ல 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 இல்ல, விடாத. ஆத்தாத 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 ஆத்தாத. எடு, நீ வா, எடு. யாருக்காவது கையை காட்டு, இழுக்கியா?
புடி அந்த கேரளா பிள்ளை எப்படி
இங்க இங்க திரும்ப சொல்லு, வெக்காளி, இங்க திரும்ப சொல்லு.
போட்டு வருவான் நான் போட்டா
இல்ல இல்ல,
அவன் அந்த
தணிக்க மாட்டேன். எடு. கிளப்பு கிளப்பு. வலை அலர் வலை வருது பாரு. இல்ல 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 இல்ல. Killup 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 killup.
ஐயா, இதெல்லாம் முருகேசன் ஒரு நம்பர் இருக்கு, அவன் அது அந்த நம்பர் கிடையா?
பாட்டு இல்ல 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 இல்ல, எல்லாத்துக்கும் மீன் இரு எடுத்து பாரு. இல்ல நமக்கு மீன் அலர் வலை வருது. இல்ல கிளப்பு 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 killup killup. வலையில வலையில வலையில. இந்த குண்டு விடாத. புடியா புடியா புடியா. போக மாட்டாங்களே.
முன்னவா முன்னவா முன்னவா.
இல்ல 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 இல்ல. கிளப்பு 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 club.
எல்லா குட்டியும் நான் மீன் ஏத்துறது வாய்க்காய் எவனும் வர மாட்டாங்களா?
கிளப்புனா அலறோட இந்த துண்டை கிளப்புனா
இல்ல
கிளப்பு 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 கிளப்பு.
ஏன் எங்க இருக்கா?
துண்டை ஏற்றி போடு டக்குனு. இந்த துண்டை ஏற்றுனா மீன் கிடையாது. இல்ல
எங்க மீன் நிறைய நான் ஏத்த முடியல. மீன் 31 56ல இருக்கா?
கிளப்பு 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 கிளப்பு.
ஆமா, எங்க கூட ஒரு போட்டு கொடுங்க. அவன் 50 நேரம் கொடுத்தானா? எல்லா போட்டும் போட்டு வர மாட்டாங்களா?
அவ்வளோ நேரம்லாம் வலை ஏற்ற முடியாது. ஏன் ரெண்டு துண்டு வலை ஏற்றணும்.
சாய வேண்டாம்.
கிளப்பு கிளப்பு லேசாக ஆடுது பாரு. வலை கிளம்பி வருது பாரு. இல்லைங்க
காணத்தமே.
டக்குனு மூணு தான் போட்டேன். நான் துண்டை போட மாட்டேன். கிளப்பு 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 கிளப்பு.
போட்டு உள்ள போட்டு
இழு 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 இழு. இவ்வளோ நாள் வீட்டில் இருந்தீங்களா சும்மா இழுங்க. Club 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 club
போட போட லைட்டா திருப்புறா திருப்புறா.
கிளப்பு கிளப்பு. எடுத்த மீன் தான், எடுத்த மீன் தான். ஒன்றும் இல்லை,
இந்த கட்டையை பிடிச்சா பாயிண்ட் வந்து மீன் எடுத்துல.
ஏ பச்சை கட்டையோட ஒரு துண்டு முடிச்சிடா.
நான் இந்த பச்சை கட்டை இப்படி, பச்சை கட்டை இப்படி டக்குன்னு.
ஏய் விடாரா பாரு, அவரை கூப்பிட.
நான் ரெண்டு மூணு கட்டை தான் இருக்கு. விசிறு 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 ஏதாவது வச்சு விசிறு. Club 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 club. இல்ல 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 வயசான இங்கே இழுக்க மாட்டீங்க. இல்ல கிளப்பு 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 club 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 club. நீ கிளப்பு, துண்டை கிளப்பு, துண்டை கிளப்பு கிளப்பு. தனியா இழுக்காத. கிளப்பு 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 கிளப்பு. இந்த உட்காந்து கிளம்பு.
இது யாரோட மஞ்சள்? நம்மளோட தானே. திரும்பிடுச்சா? ஆமா. சரி சரி சரி.
நம்மளும் மடக்குல விழுந்து. அடுத்த பாயிண்ட் வரதான், பாயிண்ட் வரதான். மீன்
ஏ தேவாமா இன்னொரு துண்டு ஏத்துறீங்களா?
வலை ஏத்துற வரைக்கும் ஏத்திட்டே இருப்போம், போட்டு வர வரைக்கும். கிளப்பு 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 கிளப்பு. ஏத்து பாயிண்ட் வரதான். வலை ஏத்துங்க, வலை போடாதீங்க.
ஐஸ் இருக்கா? ஐஸ் இருக்கா?
மீன் அளவோட தான் வருது.
வேண்டாம் வேடா பண்ணலாம்.
மீன் ஏத்து, இந்த துண்டை ஏத்து.
ஏ மீன் எப்படி வருதுன்னு பாத்துக்க. அந்த துண்டுல அதனால தான் பத்தி போடுங்க, இல்லைனாக்கா புடிச்சுங்க.
கிளப்பு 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 கிளப்பு. இந்த வலை கிளப்பு.
புடிச்சிட்டா பாரு. என்ன என்ன
துண்டை
கிளப்பு கிளப்பு. என்ன துண்ண பிடிக்கல. இல்ல இல்ல இல்ல, நம்ம தான் நம்ம தான் நம்ம தான். இல்ல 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 இல்ல, கிளப்பு குண்டு கிளப்பு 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 கிளப்பு. அட இல்லைக்கா போட்டு இல்லை ஊத்திருக்கு. இல்ல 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 இல்ல, நம்ம தான் நம்ம தான் நம்ம தான். குண்டு குண்டு இழுத்து கிளப்பு இழுத்து கிளப்பு இழுத்து கிளப்பு இழுத்து கிளப்பு.
ஓடுதா
தனிக்காத வா வா, லேசா முன்ன போட்டு வா, லேசா முன்ன போட்டு.
வலையில மாட்டுறா, வாடா. வலையில மாட்டு. ஆமா, நான் மாட்டேன். துண்டு வர கிளம்பு.
இந்த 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 அவங்க வலை நம்ம இதில்
அவன வளையடாது.
அவங்க வலை மாட்டி கிடக்கு.
மாட்டிக்கிடு. கிளப்பு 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 கிளப்பு.
அடியில வலை வருது.
இங்க பின்னாடி வலை வருது.
வா இந்த துண்டை
மீனே வரல பார், மீனே வரல பார். வலை நலங்குத்தி இருக்கு. வலை கிளப்ப. இல்ல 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 இல்ல, கொஞ்சம் வெயிட்டா இல்லைங்க, வெயிட்டா இல்லைங்க. இல்ல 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 இல்ல, குண்டு தான் நிறைய இழுக்கணும். குண்டு மாட்டிட்டு கிடக்கு. இல்ல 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 இல்ல.
குட்டி பையலடா, வாங்கடா.
கிளப்பு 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 கிளப்பு. இந்த ஏத்தலாம், இந்த
ஒரு ஆளு பாஞ்சில தட்டி விடு.
பாயிண்டடா, பத்திரிக்காரங்களா?
தட்ட முடியுமா? கிட்ட கிளப்பு. நான் அந்த இதை தட்டி விட்டு.